அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஹைடெக் அகாடமியினுடைய கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய கிளாஸஸ் வந்து ஆன்லைன் கிளாஸும் ஆஃப்லைன் கிளாஸுமா போயிட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய ஹைடெக் அகாடமி சென்னையில் வந்து இருக்கு offline classes and online classes வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லியும் evening six thirty to eight thirty வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ குரூப் ஃபோர் கம்மிங் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாமாக இருக்குது, குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனுடைய கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து தமிழ் கிளாஸஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் கிளாஸஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புணர்ச்சி. ஸோ புணர்ச்சி எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுறதுக்காக புணர்ச்சி அப்படிங்கிறத ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ இந்த புணர்ச்சி விதியின் அடிப்படையில தான் ஒரு சொல்ல பிரிக்கிறதும் ஒரு சொல்ல சேர்க்கிறதும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஸோ ஒரு பிரித்தெழுதுக நம்ம அப்படின்னு படிக்கும் பொழுது நம்ம ஈஸியா பிரிச்சுடுவோம் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஆனா இப்ப டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுகளை ட்விஸ்டட் வச்சு விதியின் அடிப்படையில பிரிச்சு எப்படி போடணும் அப்படிங்கிறது மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டமாவே கேள்விகள் வந்து என்ன செய்றாங்க, கேட்கறாங்க. ஸோ அதன் அடிப்படையில புணர்ச்சி விதி தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரித்தெழுதுக நம்மளால வந்து என்ன செய்ய முடியும், ஈஸியா வந்து பிரிச்சிட முடியும். அதே போல சேர்த்தெழுதுகையும் ஈஸியா ஒரு சொல்லு கொடுத்தாங்கன்னா அதை சேர்க்கவும் முடியும். ஸோ புணர்ச்சி விதி என்பது பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், பிரிக்கிறதுக்கும் சேர்க்கிறதுக்கும். ஸோ பிரித்தல் மற்றும் சேர்த்தல்ல புணர்ச்சி விதியின் அடிப்படையில தான் ஒரு ஒரு சொல் வந்து பிரிக்கவும் முடியும், ஒரு சொல்லை வந்து என்ன செய்ய முடியும், சேர்க்கவும் முடியும். அதனால நம்ம புணர்ச்சி விதியை தான் முத கிளாஸா நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ முத கிளாஸா இருக்கக்கூடிய புணர்ச்சி விதி. இப்போ புணர்ச்சி அப்படிங்கிறத நம்ம ஸ்கூல் புக் டேட்டாஸ் அடிப்படையில தான் நம்ம வந்து செய்ய போறோம், கிளாஸ் எடுக்க போறோம். ஸோ ஸ்கூல் புக்ல என்ன இருக்கோ அதை வந்து நான் உங்களுக்கு கிளீனா வந்து என்ன செஞ்சிருவேன், எக்ஸாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ புணர்ச்சி விதி அப்படிங்கிற வரும்போது ஸ்கூல் புக் டேட்டா தான் நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், எடுக்க போறோம். புணர்ச்சி, புணர்ச்சினா என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ புணர்ச்சி என்பது நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஈரும் வருமொழியில் இருக்கக்கூடிய முதலும் இணையும் பொழுது புணர்ச்சி அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஸோ நிலைமொழி ஈறு, ஈறுனா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், நிலைமொழி, இன்னொன்னு வருமொழி. ஒரு சொல் எடுத்துக்கிடுவோம். இப்ப தமிழ் மண் அப்படின்னு ஒரு சொல் எடுத்துக்கிடுவோம். தமிழ் மண் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம், தமிழ் கூட்டல் மண் அப்படின்னு பிரிக்கலாம். தமிழ் கூட்டல் மண் அப்படின்னு பிரிக்கலாம். சோ இதுல இந்த தமிழ் அப்படிங்கிற அந்த சொல் தான் நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. நிலைத்து நிற்கக்கூடிய மொழி நிலைமொழி அப்படின்னு சொல்லப்படும். நிலைத்து நிற்கக்கூடிய மொழி நிலைமொழி அப்படின்னு சொல்லப்படும். அப்ப இந்த தமிழ் அப்படிங்கிற சொல் வந்து என்னது? நிலைமொழி. அதுக்கு பின்னாடியே வரக்கூடிய இந்த மண் அப்படிங்கிற சொல் வருமொழி. அப்ப நிலைமொழியை தொடர்ந்து அதுக்கு பின்னாடியே பின் தொடர்ச்சியாக வரக்கூடிய மொழி, பின்னாடியே வர்றது வந்து என்னது? வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சொல்லுல ஒரு நிலைமொழியும் இருக்கும், வருமொழியும் இருக்கும். புரிஞ்சுதா? ஒரு பிரித்தெழுதுக அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அதுல என்னெல்லாம் இருக்கும்? நிலைமொழியும் இருக்கும், வருமொழியும் இருக்கும். இப்போ நிலைமொழி அப்படின்னா என்னது? முதல்ல வருவதும், அதுக்கடுத்து வருமொழி அப்படின்னு சொன்னா அந்த சொல்லுக்கு பின்னாடி, நிலைமொழிக்கு பின்னாடி வரக்கூடியதும் வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சுதா? அப்போ நிலைமொழியினுடைய ஈரும் நமக்கு புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு சொல்றாங்கன்னா ஸ்கூல் புத்தகத்துல நிலைமொழியினுடைய ஈரும் வருமொழியினுடைய முதலும் சேரும் பொழுது வர்றதுதான் புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. நிலைமொழியினுடைய ஈரும் வரமொழியினுடைய முதலும் சேரும். அப்ப ஈறு அப்படின்னா என்னதுன்னா, ஈறு அப்படின்னா ஈற்றெழுத்து, இறுதி எழுத்து, இறுதி அப்படின்னு அர்த்தம். ஈறு அப்படின்னா என்னது? இறுதி அப்படின்னு அர்த்தம். அப்போ நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து, நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து. இங்க வந்து பார்ப்போம். கடல் பிளஸ் ஓரம் என்னது? ஈக்குவல் டு கடலோரம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கடல் கூட்டல் ஓரம் கடலோரம். அப்ப இந்த கடல் கூட்டல் ஓரம் கடலோரம் அப்படிங்கிற இங்க பாருங்க, இந்த இறுதி எழுத்து என்ன இருக்கு? நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து ஈற்றெழுத்து இல். சரிங்களா? இந்த வருமொழியினுடைய வருமொழி என்னது? ஓரம் அப்படிங்கிறது. இந்த வருமொழியினுடைய முதல் எழுத்து ஓ. இந்த இறுதி எழுத்து இல்லும் இந்த வருமொழியின் எழுத்தினுடைய இந்த ஓ அப்படிங்கிற சொல்லும் சேரும் பொழுது உங்களுக்கு லோ அப்படிங்கிற சொல் வருது. அப்போ புணர்ச்சி விதியின் அடிப்படையில லோ அப்படிங்கிற சொல் வருது. இதுதான் என்னது? புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் சேரும் பொழுது உருவாகக்கூடியதுதான் என்னது? புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாங்க நிலைமொழியினுடைய ஈரும் வருமொழியினுடைய முதலும் இவை இணையும் பொழுது உருவாகுவதுதான் என்னது? புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த புணர்ச்சி வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. சோ புணர்ச்சியை வந்து எழுத்தினுடைய அடிப்படையில, சோ எழுத்தினுடைய பண்பினுடைய அடிப்படை, எழுத்தினுடைய பண்பின் அடிப்படையில நம்ம என்ன செய்வோம்னா உயிரீற்று மெய்யீற்று அப்படின்னு வந்து என்ன செய்வோம்? பிரிப்போம். உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு பிரிப்போம். சோ உயிரீற்று புணர்ச்சினா என்னது? மெய்யீற்று புணர்ச்சினா என்னது? ஆல்ரெடி நான் ஈற்று அப்படின்னு சொல்லி தந்திருக்கேன். ஈறு அப்படின்னா இறுதி எழுத்து, உயிர் இறுதி எழுத்து புணர்ச்சி, மெய் இறுதி எழுத்து புணர்ச்சி அப்படிங்கிற அர்த்தம். சோ இங்க பாருங்க, படிங்க. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து உயிர் எழுத்துக்காக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு அர்த்தம். நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து. இங்க நிலைமொழி என்னவா இருக்கு? சோ அந்த எடுத்துக்காட்டை பாருங்க, சிலை பிளஸ் அழகு சிலை அழகு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிலை கூட்டல் அழகு சிலை அழகு. இதுல சிலை அப்படிங்கிறது என்னது? முதல்ல வர்றது அது எப்பவுமே என்னது? நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சிலை அப்படிங்கிற சொல் நிலைமொழியும், அழகு அதை பின்தொடர்ந்து வரக்கூடிய இது வந்து என்னது? வருமொழி அப்படின்னு சொல்றோம். சோ சிலைங்கிறது நிலைமொழியும் அழகு அப்படிங்கிற சொல் வருமொழி. இந்த ரெண்டும் சேரும் பொழுது இந்த ரெண்டும் சேரும் பொழுது உங்களுக்கு என்னன்னு வருது? சிலை அழகு அப்படிங்கிற சொல் வருது. பாத்தீங்களா? சிலை அழகு அப்படின்னு வருது. சோ இதுல என்ன சார் உயிரீற்று அப்படின்னா என்னன்னா, நம்ம நிலைமொழியை எப்பவும் எடுக்கும் போது ஈற்று சொல்லதான் பார்க்கணும், வருமொழியினுடைய முதல் எழுத்தை பார்க்கணும். எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நிலைமொழிக்குன்னா நீங்க என்ன சொல்ல பார்க்கணும்? இறுதி எழுத்தை பார்க்கணும். நிலைமொழினா நீங்க எப்பவுமே இறுதி எழுத்து ஈற்று எழுத்தை பார்க்கணும். வருமொழி அப்படிங்கிற போது நீங்க எப்பவுமே முதல் எழுத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சிலை அப்படிங்கிற இந்த சொல்லினுடைய இறுதி எழுத்து என்னவா இருக்கு? லை அப்படிங்கிற சொல்லா இருக்கு. லைய வந்து அப்ப லை அப்படிங்கிறது என்ன எழுத்து? ஒரு உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துன்னா என்ன? உயிரும் மெய்யும் சேரும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிறதா என்னது? உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சிலை லை அப்படிங்கிற உயிரெழுத்து உங்களுக்கு கிடைக்கணும்னா ஒரு உயிரும் ஒரு மெய்யும் சேர்ந்திருக்கும், அப்படிதானே? அப்ப இல் கூட்டல் ஐ லை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த உயிர்மெய் எழுத்து எப்படி தோன்றுச்சுது? இல் கூட்டல் ஐ. அப்ப இந்த சிலை அப்படிங்கிற சொல்ல இந்த லை இறுதி எழுத்தாக நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தை நீங்க பிரிக்கும் பொழுது உங்களுக்கு இல் கூட்டல் ஐ அப்படின்னு வருது. அப்போ இந்த இறுதி எழுத்தா இருக்கக்கூடிய இந்த ஐ அப்படிங்கிறது என்னது? உயிர்னால இத உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுதோம். புரிஞ்சுதா? இறுதி எழுத்து உயிரெழுத்து இரு உயிரெழுத்து இறுதியாக வருவதால் நிலைமொழியில், அதுவும் நிலைமொழி வருமொழி கிடையாது, நிலைமொழியில் இறுதி எழுத்து உயிராக வருவதால் இது உயிரீற்று புணர்ச்சி. உயிரெழுத்து வர உயிரெழுத்து ஐ வருவதால் இது என்னன்னா உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுதோம். அடுத்து என்னது? மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று அதே போலதான் இங்க என்னது? நிலைமொழியில் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக வந்தால் அது என்னது? மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். உயிரெழுத்தா வந்தா உயிரீற்று புணர்ச்சி, மெய்யெழுத்தா வந்தா மெய்யீற்று புணர்ச்சி. அப்ப வரு நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து இங்க என்னவா இருக்கு? மண் அப்படிங்கிற சொல். அப்ப மண் அப்படிங்கிற சொல்லுல இறுதி எழுத்து இன்னா இருக்கு. பாத்தீங்களா? இறுதி எழுத்து என்ன இருக்கு? இன். அப்ப இன் அப்படிங்கிறது என்னது? மெய் எழுத்து. அப்போ நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது என்ன புணர்ச்சி? மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா?
சோ அதே போல வருமொழியை வச்சு பார்க்கணும். அப்ப நிலைமொழியின் அடிப்படையில ரெண்டா பிரியுது. ஒண்ணு உயிரீற்று புணர்ச்சி, இன்னொன்னு என்னது? மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு புரியுது. இப்ப வருமொழியை வச்சு பார்க்கும் பொழுது பின்னாடி நிலைமொழிக்கு அடுத்து பின்னாடி வருவதுதான் என்னது? வருமொழி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படிதானே? அப்ப வருமொழி அப்படிங்கிறது செகண்ட் சென்டென்ஸ், செகண்ட் வார்த்தை, இரண்டாவது வார்த்தை. அப்ப இரண்டாவது வார்த்தையில இந்த வருமொழி அப்படின்னு சொன்னா நீங்க முத என்ன பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன்? முதல் அப்படிங்கிற எழுத்தை பார்க்கணும். வருமொழியில எப்பவுமே என்ன செய்யணும்? முதல் எழுத்தை பார்க்கணும். அப்ப வருமொழியில இங்க முதல் எழுத்து என்னவா இருக்கு? உ அப்படிங்கிற உயிர் எழுத்தா இருக்கனால அப்ப உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லணும். அப்ப வருமொழியில எப்பவுமே நீங்க என்ன பார்க்கணும்? மொத எழுத்தை பார்க்கணும். நிலைமொழியில நீங்க என்ன பார்க்கணும்? இறுதி எழுத்தை பார்க்கணும். அப்ப வருமொழியில முதல் எழுத்தை பார்த்து அதுல உயிர் வந்தா அது உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லப்படும். உயிர் முதல் புணர்ச்சி. அதே போல மெய் முதல் புணர்ச்சி. மெய் முதல் புணர்ச்சி அப்படிங்கிற போது வருமொழியினுடைய முதல் எழுத்தை பார்க்கணும். இங்க என்ன எழுத்து இருக்கு? சி அப்படிங்கிற எழுத்து இருக்கு. இந்த சி அப்படிங்கிற எழுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இச்சு, இது ஒரு என்னது? உயிர்மை எழுத்து. அப்ப இது வந்து என்னது? இச்சு கூட்டல் ஈ வந்து என்னது? சி அப்படின்னு சொல்லுவோம். இச்சு கூட்டல் ஈ என்ன சொல்லுவோம்? சி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இங்க இச் அப்படிங்கிற சொல் என்னது? மெய் தானே, மெய் தானே. அதனால இது என்னது? மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது என்னது? மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். சோ உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர்மெய் உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு புணர்ச்சி நாலு வகையா எழுத்தினுடைய அடிப்படையில பிரியுது. புரிஞ்சுதா? அப்ப புணர்ச்சி அப்படின்னா என்னது? நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது உருவாகக்கூடிய அந்த எழுத்தில் உள்ள மாற்றங்கள் ஏற்பட்டால், மாற்றங்கள் ஏற்பட்டாலும் ஏற்படாட்டாலும் அதை என்னன்னு சொல்லுவோம்? புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சுதா? அந்த புணர்ச்சி எழுத்தினுடைய அடிப்படையில் நான்காக என்ன செய்யப்படுது? பிரிக்கப்படுது. ஒண்ணு உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. இந்த உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லும் போது நீங்க நிலைமொழியை வந்து என்ன செஞ்சுக்கிடணும்? எடுத்துக்கிடணும். அதே போல உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க என்ன செய்யணும்? வருமொழியை வந்து என்ன செஞ்சுக்கிடணும்? எடுத்துக்கிடணும். அதே போல அடுத்து புணர்ச்சிய ரெண்டு வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. புணர்ச்சி எழுத்தின் அடிப்படையில், எழுத்தினுடைய பண்பின் அடிப்படையில நாளாகவும், சாதா புணர்ச்சியை வந்து இரு வகையாகவும் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரு வகையாக எப்படி பிரிக்கலாம்? ஒண்ணு இயல்பு புணர்ச்சி, இன்னொன்னு வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இயல்பு புணர்ச்சி அப்படின்னா என்னது? இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி. இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி. வாசிங்க பார்ப்போம். நிலைமொழியினுடைய நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி, எவ்வித மாற்றம், எந்த ஒரு மாற்றமுமே இல்லாம இணைவது இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். எந்த ஒரு மாற்றமும் இல்லாம சேர்றதா வந்து என்னது? இயல்பு புணர்ச்சி. அதுக்குதான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான் பாருங்க. தாய்மொழி அப்படிங்கிற சொல். இந்த தாய்மொழி அப்படிங்கிற சொல்ல தாய் கூட்டல் மொழி தாய்மொழி அப்படியே சேர்ந்துட்டு எந்த ஒரு எழுத்தும் இடையில வரல, இரு சொற்களில எந்த வித மாற்றமும் நிகழல, அதான் வந்து என்னது? இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்ப தாய்மொழி அப்படிங்கிற சொல்ல நம்ம பிரிக்கும் போது தாய் கூட்டல் மொழியும், அதை சேர்க்கும் போது தாய்மொழியினும் வருது. எந்தவித எழுத்துமே இடையில வராதனால எந்தவித சொல்லும் இச்சோ இந்தோ இட்டோ அப்படிங்கிற எந்த ஒரு சொல்லும் இடையில வராதனால இது என்னது? இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். புரியுதா? அடுத்து அதே போல பாருங்க, உடல் பிளஸ் ஓம் ஓம்பல் உடல் ஓம்பல் அப்படிங்கிறது. சோ இதுவுமே பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்னதுதான்?
Hitech I A S Academy. Hitech I A S Academy.
இயல்பு புணர்ச்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். பாருங்க, உடல் பிளஸ் ஓம்பல் உடல் ஓம்பல், இந்த இல் கூட்டல் ஓ தான் என்னது? லோ அப்படின்னு சொல்லுவோம். இல்லு கூட்டல் ஓ என்னது? இல்லு கூட்டல் ஓ,
Location.
இல்லு கூட்டல் ஓ தான் வந்து என்னது? லோ. அப்ப இந்த லோ அப்படிங்கிற சொல் புதுசா திரியுதே சார், திரிய எல்லாம் இல்ல, சாதா இருக்கிறது தான் வந்து என்னது இது. அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்ப அது வந்து என்னது? இயல்பு புணர்ச்சி. உடல் மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. எப்பவுமே மெய்யெழுத்து இருந்துச்சுன்னா, நிலைமொழியில மெய்யெழுத்து இருந்துச்சுன்னு சொன்னா, வருமொழியில உயிரெழுத்து இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த ரெண்டுமே சேரும் பொழுது இந்த ரெண்டு இல் பிளஸ் ஓ வந்து என்னது? லோ. அது சாதாரண இயல்பாக புணர்வதுதான். அதை நீங்க வந்து என்னன்னு சொல்லக்கூடாது, விகார புணர்ச்சி இல்லது திரியுது, ஒரு சொல் வேறு சொல்லாக மாறுது அப்படின்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அது என்னது? சாதாரண புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி தான் அப்படின்னு வந்து என்ன சொல்றாங்க, சொல்லுவாங்க. அப்ப எவ்வித மாற்றமும் இல்லாமல் புணர்ந்தால் அது என்னது? இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுது. உயிர் மேல் ஒன்றுவது, உயிர் மேல் உட, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியின் அடிப்படையிலும் இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறது வந்து என்ன செய்யும்? புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதா? அப்ப இயல்பு புணர்ச்சினா என்னன்னு புரிஞ்சுதா? அடுத்து விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னா என்னதுன்னா, ரெண்டு சொற்கள் இணையும் பொழுது, இரு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியிலும் வருமொழியிலும் மாற்றங்கள் நிகழ்ந்தால், மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு மாற்றம் நடக்கு.
அதுதான் வந்து என்னது? விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விகார புணர்ச்சியிலே மூணு டைப் இருக்கு. ஒன்னு தோன்றல், இன்னொன்னு திரிதல், இன்னொன்னு கெடுதல் அப்படின்னு. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தோன்றுதல்? தோன்றல் அப்படின்னா ரெண்டு சொல் இணையும் பொழுது புதுசா ஒரு எழுத்து இடையில தோன்றுச்சுன்னா அது தோன்றல் அப்படின்னு சொல்லுவோம். அதான் நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது புதிதாக ஓர் எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் கூட்டல் தாய் தமிழ் தாய். அப்போ இங்க தமிழ் கூட்டல் தாய் தமிழ் தாய், இதுல இடையில என்ன லெட்டர் வருது? இத் அப்படிங்கிற ஒரு எழுத்து புதுசா வந்து தோன்றுவதனால் இது தோன்றல் விகாரம். என்ன அழைக்கப்படும்? தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? திரிதல் அப்படின்னா என்னதுன்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுபடுவது. ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுபடுவது. இங்க பாருங்க, அதுதான் வந்து திரிதல், திரிஞ்சு போகிறது. இன்னொரு ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக திரிவதுதான் என்னது? திரிதல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திரிதல் விகார புணர்ச்சி, இல் இல் அப்படிங்கிற சொல், will plus கொடி விற்கொடி, will plus கொடி விற்கொடி. அப்ப இந்த இல் அப்படிங்கிற சொல் என்னவா மாறுது? இர் அப்படிங்கிற சொல்லா மாறி திரியுது. அதனால இது என்னது? திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல கெடுதல் விகாரம் அப்படின்னா என்னதுன்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு எழுத்து மறைஞ்சு வரும். ஒரு எழுத்து என்ன செய்யும்? மறைஞ்சு வரும். அது வந்து என்னன்னா கெடுதல் அப்படின்னு சொல்ல, கெட்டு போயிருச்சு, மறைந்து. கெடுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு மறைதல் அப்படிங்கிற பொருள் இருக்கு. கெடுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் என்ன? மறைதல் அப்படிங்கிறது பொருள். அப்போ இங்க பாருங்க, எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்கா? மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. இங்க எந்த எழுத்து வரல? நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து எம் வந்து மறைஞ்சி ரெண்டும் சேர்ந்திருக்கனால இது என்னது?
செக் பண்ணுங்க, சரிங்களா?
கெடுதல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? அப்போ புணர்ச்சினா என்ன, புணர்ச்சியினுடைய டைப்ஸ்னா என்னன்னு புரியுதா? புணர்ச்சி அப்படின்னா என்னதுன்னா, புணர்ச்சி அப்படின்னா என்ன? நிலைமொழியும் வருமொழியும் சேருவதுதான், சேரும் பொழுது ஏற்படக்கூடிய இதுதான் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது வரக்கூடிய ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறதா என்னது? புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? நிலைமொழி அப்போ தமிழ் கூட்டல் மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் கூட்டல் மொழி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம்? தமிழ் மொழி. இதுல தமிழ் அப்படிங்கிற சொல் நிலைமொழியும், வருமொழி மொழி அப்படிங்கிற சொல் வருமொழியுமாக இருந்து இந்த ரெண்டுமே சேர்வதனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? தமிழ் மொழி. இணை இணைவதால் உங்களுக்கு என்ன கிடைக்குது? தமிழ் மொழி. இதுதான் வந்து என்னது? புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப புணர்ச்சி அப்படிங்கிறது நிலைமொழியின் அடிப்படையில ரெண்டா பிரியுது. ஒண்ணு உயிர், ஒண்ணு என்னது? உயிரீற்று புணர்ச்சி, உயிர் ஈற்று புணர்ச்சி. இன்னொன்னு என்னது? மெய் ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். சோ உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னா என்னது? நிலைமொழியில நம்ம எப்பவுமே இறுதி எழுத்தை பார்க்கணும். நிலைமொழியில் எப்பவுமே நம்ம என்ன செய்யணும்? இறுதி எழுத்தை பார்க்கணும். சிலை அப்படிங்கிற சொல் உங்களுக்கு நிலைமொழியாக இருந்தால் இந்த லை அப்படிங்கிறது இல்லு கூட்டல் ஐயாக வரும். சரிதானா? இல்லு கூட்டல் ஐ தான் வந்து என்னது? சிலை. இப்ப இந்த ஐ அப்படிங்கிற எழுத்து என்னது? உயிராக இருப்பதால், அதுவும் கடைசியாக இருப்பதால் அது என்னது? உயிரீற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல மெய்யீற்று அப்படின்னா என்னது? மண் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோமா? அப்ப மண்ல இறுதி எழுத்து என்னவா இருக்கு? மெய் இருக்கனால இது மெய் ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். வருமொழி அடிப்படையில ரெண்டு எழுத்தினுடைய பண்பின் அடிப்படையில புணர்ச்சி நாலு வகையாகப்படும். அதுல நிலைமொழியில ரெண்டு வகையும் வருமொழியில ரெண்டு வகையும். வருமொழியில நம்ம என்ன செய்வோம்? ரெண்டு டைப்ஸ் இருக்கு. வருமொழியிலையும் ரெண்டு டைப் இருக்கு. ஒண்ணு உயிர் முதல், இன்னொன்னு மெய் முதல். சோ உயிர் முதல், இன்னொன்னு வந்து என்னது? மெய் முதல் அப்படின்னு வந்து என்ன செய்யறோம் பார்ப்போம். உயிர் முதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னா வருமொழியாக இலை வந்துச்சுன்னா இந்த ஈ அப்படிங்கிறது உயிரெழுத்தாக வருவதால் இது என்னது? உயிர் முதல் அப்படின்னு வந்து என்ன செய்வோம்? சொல்லுவோம். புரிஞ்சுதா? அதே போல வளையல் அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்கிடுவோம். அதே போல இந்த வா அப்படிங்கிற உயிர்மை எழுத்து வரணும்னா இவ்வு கூட்டல் ஆதான் என்னது? வா. அப்ப இவ் அப்படிங்கிறது உயிர் மெய்யெழுத்தாக இருப்பதனால் முதல்ல வந்திருக்கிறதுனால அது என்னது? மெய் எழுத்து, மெய் முதல் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? சொல்வோம். புரியுதா? அதே போல புணர்ச்சிய அது புணர்ந்தன் இயல்பது இணைவதன் அடிப்படையில ரெண்டா பிரிக்கிறோம். ஒண்ணு இயல்பு புணர்ச்சி, இன்னொன்னு என்னது? விகார புணர்ச்சி.
இயல்பு புணர்ச்சி அப்படின்னா என்னது? எவ்வித மாற்றமும் இருக்காது, எந்த மாற்றமும் ஏற்படாது, எவ்வித மாற்றமும் ஏற்படாது, இயல்பா புணர்வு. தமிழ் கூட்டல் மொழி தமிழ் மொழி. ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா? ஒண்ணுமே ஏற்படலை, அப்படியே வந்துடும் தமிழ் மொழி. சரியா? அதே போல விகார புணர்ச்சி அப்படிங்கிற போது மூணு வகைப்படும். விகார புணர்ச்சியில என்ன வரும்? மூன்று வகைப்படும். ஒண்ணு தோன்றல் விகார புணர்ச்சி நம்ம ஒண்ணு என்னது? தோன்றல். புதுசா ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா என்னது? அது தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். புதுசா ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்தது திரிதல். ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுச்சுன்னா will plus கொடின்னு பார்த்தோமா, அந்த இல் அப்படிங்கிறது என்ன மாறுச்சு? இர்ரா மாறுச்சா? அதுதான் திரிதல் விகாரம் அப்படின்னு. அடுத்து கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரத்தை பொறுத்த வரைக்கும் மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. இதுல மனம் அப்படிங்கிற சொல்லுல இம் அப்படிங்கிற சொல் கெட்டு வந்து மன மகிழ்ச்சி அப்படின்னு மாறுச்சா? அப்ப இது என்னது? கெடுதல் விகாரம். புரிஞ்சுதா? அப்ப புணர்ச்சியினுடைய ஒரு வகையான டைப்ஸை நம்ம இந்த கிளாஸ்ல பார்த்திருக்கோம். ஸோ நம்மளுடைய கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லயும் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய அகாடமியினுடைய கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லயும் போயிட்டு இருக்கு, ஆஃப்லைன்லயும் போயிட்டு இருக்கு. ஸோ டீட்டெயிலா புணர்ச்சியை பத்தி உங்களுக்கு தெரியணும்னா நீங்க ஆன்லைன் க்ளோஸ் ஆகவும் ஆஃப்லைன் க்ளோஸ் ஆகவும் நம்மளுடைய அகாடமியில நீங்க வந்து செஞ்சிருக்கலாம், ஜாயின் பண்ணிருக்கலாம். ஸோ ஆஃப்லைன் வந்து உங்களுக்கு சென்னையில ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுடைய அகாடமி, Hitech Academy. ஆன்லைன் வந்து கிளாஸஸ் வந்து உங்களுக்கு daily evening six thirty to eight thirty ரெண்டு மணி நேரம் ஆன்லைன் கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணக்கூடியவங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதனுடைய டீட்டெயில்ஸ் இருக்கு. நீங்க அதை பத்தி தெரிஞ்சு நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம புணர்ச்சி அண்ட் புணர்ச்சியினுடைய விதிகளை பத்தி, புணர்ச்சியினுடைய டைப்ஸை பார்த்திருக்கோம். அடுத்து புணர்ச்சியினுடைய விதிகள், அடுத்த கிளாஸ்ல நம்ம வந்து புணர்ச்சியினுடைய விதிகளை பத்தி பார்ப்போம். Okay, thank you.